ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சமையல்சுப்பூர் கிட்ஸுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ரெசிபி ப்ரௌனி வீட்டிலையே எப்படி சேர்ந்தாங்க பார்க்க போகிறோம் ரொம்ப ரொம்ப ஈஸி வீட்டில் சுலபமாக செய்திடலாம் இதுக்காக பீட்டர்லாம் வேணும்னு அவசியம் இல்லை மிக்சி ஜார் இருந்தால் போதும் மிக்ஸி மிக்சி ஜார் இருந்தால் போதும் அதிலேயே அடித்து நம்ம கேக் ரெடி பண்ணிடலாங்க பாருங்கள் பர்ஃபெக்டாக வந்திருக்கு ப்ரௌனி சூப்பரான டெக்ஸ்டரோட வந்திருக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி வீட்டில் அளவுகளோடு செய்து பாருங்கள் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி சூப்பராக வரும் பாருங்கள் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல சாப்பிடவும் சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க வாங்க இது எப்படி செய்துன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகலாம் இதுக்கு முதல்ல பேனில் கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சு வச்சிருக்கேன் டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம வந்து சாக்லேட்டையும் வெண்ணையும் உருக்க போகிறோம் இதுக்காக ஒரு கப் அளவுக்கு டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன் சாக்லேட் வந்து கொஞ்சம் ஒன்றும் பதிமோ உடைச்சிருக்கேன் அதை வந்து ஒரு கப்பில் மாற்றிக்கலாம் அடுத்ததாக இது கூடவே நூறு கிராம் அளவுக்கு வெண்ணெய் பட்டர் அன்சால்டட் பட்டர் இருக்கு இல்லைங்களா அதுதான் சேர்க்குறேன் வெண்ணையும் சாக்லேட்டும் இப்போ டபுள் பாயிலிங் மெத்தடில் உருக்கிக்க போகிறோம் இது வந்து நம்ம அப்படியே தண்ணியில் கிணத்துல வச்சுட்டோம்னா அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க கிணத்துல இருக்கிற சாக்லேட்டும் வெண்ணையும் உருக்கி வந்துடும் நீங்கள் வந்து சாக்லேட்டு வெண்ணையும் ரூம் டெம்பரேச்சரில் எடுத்துகிட்டு யூஸ் பண்ணுங்கள் ரூம் டெம்பரேச்சர் வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரிட்ஜ்லேருந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்ண வேண்டாம் பாருங்க அது ஊறிக்கினே இருக்கட்டும் அடுத்ததாக நம்ம ட்ரை இன்க்ரீடியண்ட்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அதுக்காக ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன் அதில் ஒரு ஜலடை வச்சுருக்கேன் இதில் வந்து கொக்கோ பவுட்ரு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம் அடுத்ததாக பாருங்கள் மைதா முக்கா கப் அளவுக்கு மைதா எடுத்திருக்கேன் இதில் நம்ம மீதி கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்தா சரியாக இருக்கும் கொக்கோ பவுட்ரு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும் இது வந்து ஆப்ஷனல் தான் கொக்கோ பவுட்ரு இல்லைன்னா பரவாயில்ல நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம் இப்போ இதை வந்து ஜலடையில் சேர்த்துக்கலாம் இது கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்ப்போம் இல்லைங்களா பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாம் அப்படி இல்லைனா பேக்கிங் சோடா கூட ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க பேக்கிங் பவுடர் இல்லைன்னா பேக்கிங் சோடா ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்குது இப்போ இது எல்லாத்தையுமே ட்ரை இன்க்ரீடியண்ட் எல்லாத்தையுமே ஜெலிச்சிக்கலாம் ஜெலிச்சுதான் லாஸ்ட்டாக ஒரு கட்டி வரும் பாருங்கள் அதை அப்படியே கரண்டிலேயோ இல்லை கைகளலாம் அழுத்தி விட்டிங்கன்னா அதுவும் ஸ்மூத்தாக இறங்கிடும் அவ்வளோதான் அடுத்து தான் பாருங்கள் இது கூட சக்கரை சேர்க்க போகிறோம் நம்ம எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ முக்கா கப்பளவுக்கு மைதா எடுத்தோம் இல்லைங்களா அதே அளவு கப் அளவுக்கு சக்கரை சேர்க்க போகிறோம் இது எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம சக்கரையை மெஷர் பண்ணி அதை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம் பாருங்கள் மிக்ஸ் பண்ணியாச்சு அடுத்ததாக சக்கரை முக்கா கப்பளவுக்கு சக்கரை எடுத்திருக்கேன் நம்ம எந்த கப்பில் மைதா அழந்தமோ கப் அளவுக்கு மைதா அழந்தோம் இல்லையா அதே கப்பில் முக்கா கப்பு அளவுக்கு சர்க்கரை எடுத்து நல்லா நைஸாக ஃபைன் பவுடரை அரைச்சிடணும் அரைச்ச பவுடரை சுகர் பவுட்ரை இதில் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு திரும்பவும் இதை ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் அவ்வளோதான் ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் நமக்கு ரெடியாகிடுச்சு நெக்ஸ்ட்டு வந்து முட்டை இதுக்குள்ளே முட்டை சேர்க்க போகிறோம் அதனால் ரெண்டு முட்டை எடுத்திருக்க ரெண்டு முட்டையை உடைச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம் இந்த அளவுக்கெல்லாம் சரியாக இருக்குங்க சேம் இதே அளவு போட்டு செய்து பாருங்கள் பர்ஃபெக்டாக வரும் இப்போ அடுத்ததான் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கலாம் அந்த முட்டையுடைய ஸ்மெல் வராமல் இருக்கும் அதுக்காக தான் இந்த வெண்ணில எசன்ஸ் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு நிமிஷத்துக்கு லாங்காக அரைச்சிக்கலாம் பாருங்கள் நல்லா நறு பொங்கி முட்டை நல்லா புரு புருன்னு வந்திருக்கு அது அப்படியே இருக்கட்டும் அடுத்ததாக நம்ம சாக்லேட்டும் வெண்ணையும் நல்லா உருக்கி வந்துடுச்சு இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஆற விட்டடலாம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம அப்படியே திரும்பவும் மிக்சி ஜாரில் போட்டு சேர்த்து ஒன்று அந்த முட்டையோட எசன்ஸோட சேர்த்து அந்த சாக்லேட்டு வெண்ணையும் சும்மா ஒரு ரெண்டு பல்ஸ் கொடுத்து அரைச்சிக்கலாம் ஒன்றோடு ஒன்று சேரணும் மிக்ஸ் ஆகணும் இல்லைங்களா அதுக்காக தான் அவ்வளோதான் அரைச்ச மிக்ஸிங்க நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் ஏற்கனவே ரெடி பண்ணிடுச்சுருக்கோம் இல்லையா அது உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண கரெக்டான பதத்தில் அந்த கேக் பேட்டர் நமக்கு ரெடி ஆகிடும் அவ்வளோதான் பாருங்கள் மிக்ஸி ஜார்லேயே நம்ம முட்டை அடிச்சிட்டு சேர்த்தியாச்சு ஈஸியாக நமக்கு மிக்ஸ் ஆகிடும் அந்த கரெக்டாக நம்ம சேர்த்துருக்கிற அளவுகள்லாம் அந்த வெண்ணெய் சாக்லேட்டு அதெல்லாம் கரெக்டாக அளவுகளோடு இருக்கும்போது நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு பாருங்கள் நம்ம அடுத்ததான் பேக் பண்ண வேண்டியதான் கேக் கேக்கு நான் அதுக்காக கேக் டின்ல பட்டர் ஷீட் போட்டு வச்சிருக்கேன் அதில் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம் இப்போ பாருங்கள் நம்ம ஊற்றும் போது மடிப்பு மடிப்பாக இல்லையா அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்ஸியில் இருக்குது இதை வந்து இப்போ நம்ம பேக் பண்ணிக்கலாம் நான் வந்து இன்றைக்கி ஓடிஜியில் பேக் பண்ண போகிறேன் ஓடிஜியில் ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் தேர்ட்டின் மினிட்ஸ் பேக் பண்ணால் சரியாக இருக்கும் ஆல்ரெடி டென் மினிட்ஸ் வந்து ப்ரீட் பண்ணி வச்சுருக்கேன் ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் ப்ரீட் பண்ண வச்ச ஓடிஜியில் வச்சு இதை வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்க்கு பேக் பண்ணிக்கலாம் இதே நீங்கள் வீட்டில் கடாயில் அடிக்கணமான கடாயோ அடிக்கணமான குக்கர்லேயோ கேஸ் அடுப்பில் கூட செய்துக்கலாம் அதாவது ஒரு பத்து நிமிஷம் மிதமான தீயில் கடாயை வச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உள்ள ஒரு வளையமோ இல்லை ஒரு பிளேட்டோ கவுத்து போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த கேக்கு பார்த்ததை அப்படியே உள்ளே விட்டுட்டு மூடி போட்டு ஒரு முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நிமிஷம் வேக வச்சிங்கன்னா கேக் ரெடி ஆகிடும் பாருங்கள் நம்ம ஓடிஜிலேருந்து பேக் பண்ணி ப்ரௌனி ரெடியாகி வெளியே வந்துடுச்சு இதை நம்ம வந்து கொஞ்சம் ஆற விட்டு ஆறுனதுக்கப்புறம் பீசஸ் போட்டால் சரியாக இருக்கும் நல்லா ஆறியும் வந்துடுச்சுங்க நம்ம இதை பீசஸ் போட்டு எடுத்துக்கலாம் சூடாக இருக்கும் போது பீஸ் போடக்கூடாது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டோம்னா கரெக்டாக வரும் நமக்கு விருப்பமான ஷேப்பில் நம்ம கேக்க கட் பண்ணிக்கலாம் அவ்வளோதான் சூப்பரான ப்ரௌனி பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக நீங்கள் வீட்லையே இதே அளவுகளோடு செய்து பாருங்கள் எலக்ட்ரிக் பீட்டர்லாம் இல்லாமல் வீட்டில் மிக்சி ஜார்லேயே அரைச்சி நம்ம கேக் பெட்டர் ரெடி பண்ணிவிட்டோம் இதே நீங்கள் ஓடிஜி இல்லாமல் கடாயில் கூட குக்கர்லேயோ கடாயில் கூட செய்துக்கலாம் நம்ம சேனல்லே ஆல்ரெடி சத்து மாவு கேக்கு நிறைய கேக் வெரைட்டிஸ் நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள் இருக்குது அதாவது கேஸ் அடுப்பில் தான் செய்திருக்க அந்த கேக்கெல்லாம் நீங்கள் செய்து பார்த்துட்டு சேம் நீங்கள் இந்த கேக்கோ அந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டவ்வில் கடாயிலேயோ இல்லை குக்கர்லேயோ செய்துக்கலாம் பிளாக் ஃபாரஸ்ட் ஒயிட் ஃபாரஸ்ட் அங்கன்வாடி சத்து மாவு எக் கேக்கு எக்லஸ் கேக் நிறைய வெரைட்டி இருக்குது செக் பண்ணி பாருங்கள் ஒரு சூப்பரான ப்ரௌனி சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம் நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்